வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் தேதி 23/1/2025 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம். இன்றைய திதி மாலை 4:08 வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 7வது இடத்துல இருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பா செஞ்சு முடிக்க முடியுங்க. ராசியை சந்திரன் பார்க்கறதுனால மனநிலையில கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். புதிய முயற்சிகளை தவிர்த்துடுங்க. அன்றாட வேலைகள் எதுவோ அதுல கவனம் செலுத்துங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையோட இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தேவையில்லாம டென்ஷன் ஆகிறத தவிர்த்துடுங்க. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசை அமைதியா வச்சுக்கோங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை எடுத்தாலும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகி தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்படுவீங்க. முன்னேற்றத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை எடுத்தமா அதை முடிச்சமாங்கிற நிலை இருக்காதுங்க. மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். அடுத்தவர்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து கேட்டு நடக்கிறது நல்லதுங்க. பிடிவாதத்தை தவிர்க்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துல வந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. சகோதர ஒற்றுமை நல்லா இருக்குங்க. உடன்பிறப்புகளால நல்ல விஷயங்கள் நடக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கணவன் மனைவி உறவுக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யமான நிலை இருக்கும். சகஜமா இருப்பீங்க. குடும்பத்துல குதூகலமா இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட வகையில நல்ல லாபம் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கும். வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வெளியிடங்கள்ல பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருக்கணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 6வது இடமான சாதக ஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்புங்க. 2ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் தொழிலை குறிக்கக்கூடிய 6வது இடத்துல இருக்கிறதுனால தொழிலால சின்ன சின்ன வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கும் ஏற்றமான நாளா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தொழிற்சாலையில மெஷின்ல வேலை செய்யும் பொழுதும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். லாபத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை விலகக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைச்சு சந்தோஷத்தை கொடுக்குங்க. நண்பர்களோட வருகை இருக்கும். புதிய நண்பர்களால சாதகமான சூழல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் விருப்பப்பட்ட வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. சிலரோட விற்காம கிடந்த நிலங்கள், இடங்கள் அதெல்லாம் விற்கிறதுக்கு உரிய காலநிலைகள் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாழ்க்கை துணையோட அன்பும் அனுசரணையும் ஆறுதலா இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கௌரவத்துக்கு குறை இருக்காது. புகழுக்கு மயங்க மாட்டீங்க. ஆனாலும் பாராட்டுக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்கள் விரும்புற மாதிரி இருக்கும். அண்டை அயலார் அனுசரணையா இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீராடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய சிரமங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். மனப்பக்குவம் இருக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா தீர்க்கக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. எதுக்குமே தயங்காம உழைக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கி வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தைரியத்துக்கு குறை இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தடாலடியா இறங்கி செய்வீங்க. தயக்கம் இருக்காது. உங்களுடைய நடவடிக்கையில ஒரு ஒழுங்கு இருக்கும். யார் மனசையும் புண்படுத்த மாட்டீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைப்பீங்க. நம்மளால அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுங்கிற நல்ல மனசு உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அடுத்தவர்கள் பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தமா முடிச்சமாங்கிற நிலை இருக்காது. இழுபறியா இருக்கிறதுனால அலுப்பா இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதையுமே நேர்மையா அணுகணும்னு நினைப்பீங்க. தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு தீர்மானமான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட அல்லது பெற்றவர்களோட ஆலோசனையை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. வீட்டு ரகசியங்களை வெளியிடங்கள்ல பகிராதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 6 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. ராசியவும் குரு பகவான் பார்க்கிறாரு, சந்திரனையும் குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்லபடியா முடியக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் மனசுல ஒரு முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய நிலை இருந்தாலும் உறவினர்கள் நண்பர்களோட ஆதரவு இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகள்ல சிறப்பா வெற்றி அடைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. முன்னேற்றத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. பிடிச்ச விஷயங்கள்ல ஈடுபட்டு மனசுல சந்தோஷத்தோடையும் உணர்ச்சி பூர்வமாவும் இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. பணம் காசுல எச்சரிக்கையா இருங்க. குடுக்கல் வாங்கல கவனத்தோட செய்யுங்க. பொறுப்புகளை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதுங்க. உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் தன காரகனான குருவால பார்க்கப்படுறதுனால வேலையில ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமை இன்னைக்கு அருமையா இருக்குங்க.
புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. வேலைகள்ல கவனத்தோட இருக்கணும். பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கவனத்தோட வேலை செய்யறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய நாளா இருக்குது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல இருந்த குறைகள் நீங்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கும். சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருக்க சந்திரன் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதுனால உங்க பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் சிறப்பா இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடும்பத்தாரால ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் வழியில சந்தோஷத்தை அடைவீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோவில் தரிசனங்களுக்கு போய் ஆலய வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க வேலைகள் ஏதாவது இருந்தா இன்னைக்கு எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலை மாறும். வேலை இடத்துல எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாம முழுமையா மனதோட பணியில ஈடுபடக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு தாங்க. விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால விரயங்கள் சுப விரயங்களா தான் இருக்கும். வீட்டுல மங்கள காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். அதுக்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. மங்கள பொருட்கள் வாங்குவீங்க. சிலர் திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு மண்டபம் புக் பண்றது அல்லது திருமண காரியங்களுக்காக செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இன்னைக்கு செலவுகள் இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாம அமைதியா வேலை செய்யறது நல்லதுங்க. யாருடைய மனசையும் புண்படுத்தாதீங்க அல்லது பிரச்சனை இருக்கிற இடத்திலேயே இருக்காதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும், எதிரிகள் விலகி போயிடுவாங்க. வீட்டுல குடும்பத்தாரோட சப்போர்ட் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சின்ன விஷயத்த கூட பெருசுபடுத்தி பிரச்சனையில ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோபம் முணுக்கு முணுக்குன்னு வரும். கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்துடுங்க. பண விஷயங்கள் பயம் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிரவுன். அதிர்ஷ்ட எண் 3, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான 10வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான 11வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலையில ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. தொழிலாளர்களுக்கு ஏற்றமான நாளா இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எடுத்தமா முடிச்சமான்னு முடிக்க முடியாம கொஞ்சம் இழுபறியா இருக்குங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இருக்காது. வேலை இடத்திலையும் டென்ஷன் அதிகமாக இருக்கும். குழப்பமான மனநிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த கவலைகள் தீருங்க. மாற்று மருத்துவத்தால குணமாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வயிற்று பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. யாருக்கிட்டையும் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. கவலைகளை மறந்து நிம்மதியா இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 9வது இடமான பாகியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாட்டினாலும் நீங்க எதுக்காக முயற்சி செய்யறீங்களோ அந்த முயற்சி வீண் போகாது. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்குங்க. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் நடத்துறவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்லையும் கவனத்தோட இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். தொட்டது தொடங்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரியவர்களால பாராட்டப்படுவீங்க. பண தொல்லைகள் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு காலையில சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாக்யஸ்தானத்துல வந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் காலையில தவிர்க்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேல நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றமான பலன்கள் நடக்கும். குடும்பத்தார் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய தரிசனம் செய்யக்கூடிய நாளா சிலருக்கு இருக்குதுங்க. கோவில் குளங்களுக்கு போய் வருவீங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மாமன் மைத்துனர் வகையில உதவிகள் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கி கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பண வரவிற்கு குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குதுங்க. அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. சிலர் மர சாமான்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களால நன்மைகள் நடக்கும். காரிய தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.